இருக்குல்ல.
இந்த கமருதீனோட லவ் ஸ்டோரி என்ன போயிட்டு இருக்கு? அவரு ஒரு பிளே பாய் மாதிரியே ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
அது
அது கரெக்டா நினைக்கிறீங்களா நீங்க?
அது அது அவரு அவரோட கேம்.
அதில் வேறு கம்மு கம்மு.
அவர் எப்படி அங்க பண்றாரோ அதுதான் வருது. ஸோ அது அவர் தான். நீங்க இந்த கொஸ்டின் அவர்கிட்ட தான் கேட்கணும். அவரோட கேம் அது.
மேடம், நீங்கள் ஃபைட் பண்ணுறதுல வந்து இங்கே ஸ்கிரிப்ட்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் எப்படி மேடம் உள்ள?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எதுவுமே ஸ்கிரிப்ட் இல்ல. எல்லாமே உள்ள வந்து நேச்சுரலா நடக்கிறது தான். ஸோ ஸ்கிரிப்ட் எல்லாம் எதுவுமே
ஆனால் பிஆர் டீம்னு ஒன்று சொல்கிறாங்க, அது பிஆர் டீம் நீங்கள் நம்புறீங்களா?
இருக்கும் ஆப்வியஸா. சி என்ன நான் வச்சு நான் வச்சுட்டு போகல.
அப்போ உங்களுக்கு இருக்காங்களா?
அதுதான் நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆக்சுவலி வெளியில வந்து நான் ஃபீல் பண்ணது வந்து அது ஒரு விஷயம் தான். ஏன்னா மற்ற பிஆர்ல தான் போட்டு என்னை அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஸோ பிஆர் வைக்கிறது தப்புன்னா நான் சொல்ல மாட்டேங்க. காசு இருந்தா எல்லாரும் வைக்கலாம். என்கிட்ட காசு இல்லை, நான் வைக்கல. ஸோ ப்ரொமோஷன் தானே. நம்மளை நம்ம தான் ப்ரொமோட் பண்ணிக்கணும். வேற யார் ப்ரொமோட் பண்ணுவா? நம்ம ஒன்று பண்றோம், இப்போ ஒரு படம் பண்றோம்னா நம்ம தான் அந்த படத்தை ப்ரொமோட் பண்றோம். ஸோ எல்லா இப்போ பொலிட்டீஷியன் அவங்கள அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிற மாதிரி இது இது அப்படிதான். பிஆர் வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா என்னன்னா அடுத்தவங்களை அடிச்சு அவங்களோட இதை கொண்டு போகணுங்கிறது இல்லை. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் அந்த பொசிஷன் வந்திருக்காங்க. ஸோ ஒருத்தவங்களை அடிச்சு கீழே தள்ளி அவங்களோட கண்டஸ்டண்ட்டை மேலே ஏற்றணுங்கிறது இல்லை. அந்த மாதிரி பிஆர் ஒர்க் பண்ண தேவையில்லைங்கிறது தான் என்னோட.
ஆதிரை குரூப்பிசம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
நேத்து ஒரு
ஆனால் வந்து ஆதிரை மட்டும் தான் குரூப்பிசம் இல்லாமல் விளையாடினாங்க. ஆனால் அங்கே யாரும் சப்போர்ட் பண்ணல. அது எப்படி இருக்கு பார்க்க?
ஆதிரை குரூப்பிசம் இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன்.
நீங்கள் இருந்தீங்களா குரூப்பிசம்லையே?
சி அதை குரூப்பிசம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அது ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆகும். எந்த இடத்துக்கு நம்ம போனோம்னாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் குரூப் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் குரூப் ஃபார்ம் ஆகும்.
கேமரா பார்த்து பேச.
சே ஸோ அதை வந்து நம்ம குரூப்பிசம் அப்படிங்கிறது ஒரு ஒரு டேர்ம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த ஒரு ஒரு ஃப்ரெண்ட் கேங்ல குரூப்பா இருந்தாலுமே நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் எந்த இடத்துல பாயிண்ட் வைக்கணுமோ அதெல்லாம் நான் என்னோட பர்சனலா எனக்கு என்ன தோணுச்சோ யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம தான் நான் உள்ள ஒவ்வொன்றும் பேசியிருக்கேன். அண்ட் ஈவன் எந்த டாஸ்கா இருந்தாலும் எந்த கேமா இருந்தாலும் நான் அப்படிதான் விளையாண்டுருக்கேன். ஸோ அது குரூப்பிசம்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் அப்படின்னு சொல்லலாம் நம்ம.